ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம் மூன்றாவது வழி என்ற அத்தியாயத்தின் தொடர்ச்சி மற்றும் முடிவு பகுதி. பிரபத்தியில் இப்படியா அப்படியா, குரங்கு குட்டியாக பற்றி கொள்ள வேண்டுமா அல்லது பூனை குட்டியாக தன் செயல் இல்லாமல் கிடக்க வேண்டுமா என்று வாதம் செய்து சண்டை போட்டு ஏதாவது ஒன்றை நிலைநாட்டி விடலாம். ஆனால் அது வெறும் வாதமாகத்தான் இருக்குமே தவிர காரியத்தில் நம்மில் அபூர்வமாக லட்சத்தில் ஒருத்தனை தவிர எவராலும் இரண்டு விதங்களிலும் எதிலும் சரணாகதி பண்ண சாத்தியப்படாது. இதற்காக நாம் மனம் தளர்ந்து விடாமல் நம் நிலையிலும் சாத்தியப்படுகிற மாதிரி பக்தி வரம் தா அப்பா என்று பிரார்த்திக்க ஆச்சாரியால் வழி சொல்லிக் கொடுக்கிறார். இப்போதைக்கு இந்த மூன்றாவது வழியில் நிஜ பக்தியை கொடு என்று பிரார்த்தனை பண்ண முடிந்த மட்டும் பண்ணுவோம். அப்புறம் அது முதலில் சொன்ன இரண்டு வழிகளில் எதில் கொண்டு சேர்க்கிறதோ அல்லது பகவத் பாதாளின் ஞான மார்க்கத்தில் தான் சேர்க்கிறதோ அப்படி சேர்த்து விட்டு போகட்டும். எந்த நதியானாலும் முடிவில் அதை சமுத்திரம் எடுத்துக்கொள்கிற மாதிரி எந்த வழியானாலும் அதன் முடிவில் ஒருவனேயான பரமாத்மா நம்மை எடுத்துக்கொள்வான். என் மனசை கட்டி உன் ஆதீனத்திலேயே வைத்துக்கொள்ளு என்று இங்கே நம்முடைய பக்தி பாவத்தை ஈஸ்வர பிரசாதமாகவே ஆச்சாரியால் விட்டு விடுகிறார். அவரது பாஷ்யங்களிலும் அத்வைத பிரகரண கிரந்தங்களிலும் ஈஸ்வர ஆராதனையை மனம் ஒருமைப்படுவதற்காக அவர் உபாயமாக சொல்லியிருந்தாலும் ஈஸ்வரனின் அருளாலேயே பக்தியும் சம்பாதித்து கொள்ள வேண்டும் என்று சொல்லவில்லை. அந்த அத்வைத நூல்கள் ஞான விசாரமும் ஆத்ம தியானமும் செய்யக்கூடிய பக்குவம் பெற்றவர்களுக்கு ஏற்பட்டது. இங்கே சிவானந்த லகரியில் நம் எல்லோராலும் முடிந்த பக்தி மார்க்கத்தை காட்டுவதால் இந்த மாதிரி சொல்கிறார். பக்தியினால் சாதகனே மனசை கட்ட வேண்டும் என்று ஞான புஸ்தகங்களிலே சொன்னார். இங்கே ஈஸ்வரனிடம் அப்பா பக்தியை தந்து அதனால் என் மனசை கட்டி போடு என்று அவனிடமே விட்டு விடுகிறார் ஆச்சாரியாள். ஹிருதய கபிம் அத்தியந்த சபலம் என்று ஆச்சாரியாள் சொல்கிறபடி மகா சபலத்துடன் தாவிக்கொண்டே இருக்கிற மனதை, மனக்குரங்கை ஈஸ்வரன் கட்டி வைத்து முதலில் அது கயிற்றின் நீளத்துக்கு தாவுகிற மாதிரி விட்டுவிட்டாலும் அப்புறம் அது அவன் ஆட்டினால்தான் ஆடுவது என்று குரங்காட்டியின் குரங்கு மாதிரி சும்மா இருக்கிறபடி செய்து விடுவான். மனஸ் அப்படி துளி கூட தானாக நகராத போது அதை அவனும் மாட்டி வைக்காவிட்டால் அதுதான் மனமே அழிந்து போய் ஆத்மா மட்டும் பிரகாசிக்கிற அத்வைத சித்தியான மோட்சம். இப்படிப்பட்ட அத்வைதத்தை தருவதும் பரமாத்மாவின் கையில் தான் இருக்கிறது என்கிற மாதிரி இங்கே கயிற்றை அவன் கையிலே கொடுத்திருக்கிறார். இந்த ஸ்லோகம் பற்றி பக்தி பிரார்த்தனையாக இருக்கும் போதே அதற்கு பலனாக பரமாத்மா ஞான மோட்சத்தை கொடுக்கவும் செய்யலாம் என்கிற அபிப்பிராயத்தையும் கொடுக்கிறது.
பின்னாடி ஒரு ஸ்லோகத்தில் இந்த அபிப்பிராயம் இன்னமும் கூட ஸ்பஷ்டமாக வருகிறது. அந்த ஸ்லோகத்தில் மனசை ஒரு மத யானைக்கு ஒப்பிட்டுவிட்டு இந்த யானையை ஞானம் என்கிற கருவியால் உன் பாதமான தறியில் கட்டிவிடு என்கிறார். ஹிருதய மதேபம் பதனா சிந்தியந்த்ரைஹ. இங்கே பக்தியா பத்வா பக்தியினால் கட்டி என்றவர் அங்கே பதான சித்தியந்திரை ஞானத்தால் கட்டு என்கிறார். பக்தியை தருவது, ஞானத்தை தருவது, அதனால் முடிவில் அத்வைதத்தையே தருவது ஆகிய எல்லாம் பரமாத்ம பிரசாதமாகவே கிடைக்கக்கூடியவை என்று இதிலிருந்து தெரிகிறது. நமக்கு அவன் பக்தியை தந்து நாம் அவனை பக்தி பண்ணி கொண்டிருந்தாலே அவன் ஞான மோட்சாதிகளை கொடுத்து விடுவான் என்ற தாத்பரியம் ஏற்படுகிறது. அந்த பக்தியை முதலில் பிரார்த்திப்போம். அதனால் இரண்டில் ஒரு தினுசான சரணாகதிக்கும் சித்திக்கும். அவன் விட்ட வழி என்று நம் மனசுக்கென்று ஆசையும் பிளானும் இல்லாமல் விட்டு விடுவதுதானே சரணாகதி. இதுவும் ஞான மார்க்கத்தில் மனசின் ஓட்டமே இல்லாத நிலை என்று சொல்லப்படுகிறதும் ஒன்றேதான். ஆத்ம விசாரத்தால் மனதை நிறுத்துவதற்கு பதில் இங்கே பக்தியால் அன்பினால் நிறுத்துகிறோம். பக்தி மார்க்கத்திலே சொல்லப்படும் இரண்டு விதமான சரணாகதிகளாலும் சரி, ஞான மார்க்கத்திலே சொல்லப்படும் மனோநாசமானாலும் சரி, எதற்கும் முதலில் வழியாக இருப்பது பக்திதான். அதனால் ஆச்சாரியால் சொல்லி கொடுக்கிற மாதிரி நாம் இப்போதுள்ள ஸ்திதியில் இந்த என் மனக்குரங்கை பக்தி என்ற கயிற்றால் திடமாக கட்டி உன் ஆதீனத்தில் வைத்து கொள்ளப்பா என்று பரமாத்மாவிடம் பிரார்த்தனை செய்வோம். மே ஹிருதய கபிம் அத்யந்த சபலம் திருடம் பக்தியா பக்த்வா சிவ பவத் அதீனம் குரு விபோ. இத்துடன் மூன்றாவது வழி என்ற இந்த அத்தியாயம் முற்றிலும் நிறைவு பெறுகிறது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.